ஐபிஎல் தொடரில் இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி பங்கேற்பதற்கு பிசிசிஐயின் தேசிய கிரிக்கெட் அகாடமி உடற்தகுதி சான்று அளித்துள்ளது. இதை அடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி உற்சாகமடைந்துள்ளது. அந்த அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் மகிழ்ச்சியடைந்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஐபிஎல் தொடரில் நிதிஷ்குமார் ரெட்டி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் இடம் பிடித்து சிறப்பாக ஆடியிருந்தார். அதைத் தொடர்ந்து அவருக்கு இந்திய அணியிலும் வாய்ப்பு கிடைத்தது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருந்தார் நிதிஷ் குமார் ரெட்டி. அதன்பின் அவருக்கு காயம் ஏற்பட்டது. அதனால் தேசிய கிரிக்கெட் அகாடமியில் இணைந்த நிதிஷ்குமார் காயத்தில் இருந்து மீண்டு வரும் முயற்சியில் இருந்தார். இந்த நிலையில் நிதிஷ்குமார் ரெட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஐபிஎல் தொடரில் விளையாடுவாரா இல்லையா என்ற சந்தேகம் இருந்தது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அவரை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஐபிஎல் ஏலத்தில் விடுவிக்காமல் அணியில் தக்க வைத்திருந்தது. அவர் மிகவும் முக்கியமான வீரர் என சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நினைத்தது. இதற்கிடையேதான் அவர் காயத்தில் சிக்கியிருந்தார். தற்போது தேசிய கிரிக்கெட் அகாடமி அவர் ஐபிஎல் தொடரில் விளையாடுவதற்கு அனுமதி அளித்துள்ளது. இதையடுத்து சன்ரைசர்ஸ் அணி வட்டாரம் மகிழ்ச்சியில் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஐபிஎல் தொடரில் நிதிஷ் குமார் ரெட்டி முன்னூற்று மூன்று ரன்கள் குவித்திருந்தார். அவரது பேட்டிங் சராசரி முப்பத்தி மூன்று ஆகவும் அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூற்று நாற்பத்து இரண்டு புள்ளி தொன்னூற்றி இரண்டு ஆகவும் இருந்தது. நிதிஷ்குமார் ரெட்டி வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராகவும் இருக்கிறார். கடந்த ஆண்டு ஏழு இன்னிங்ஸ்களில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் அவர் அதிக ஓவர்கள் வீசுவார் என எதிர்பார்க்கலாம். ஐபிஎல் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தனது முதல் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக மோத உள்ளது. இந்த போட்டி மார்ச் இருபத்து மூணு அன்று நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஐபிஎல் தொடரில் இறுதிப் போட்டி வரை முன்னேறிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த முறையும் அதே போல சிறப்பாக ஆடுமா என பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.